வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் அன்பு சுனாராயதாஸ் அப்ப வணக்கம் பா வணக்கம்ங்க இன்னைக்கு வாயில இருந்து ஆசனவாய் வரையும் புண்ணுப்பா அதே மாதிரி இரைப்பை புண் இரைப்பையில பாத்தீங்கன்னா பெப்டிக் அல்சர் গ্যাஸ்ட்ரிக் அல்சர் அర్మ கேட் இருக்கு அமிலம் ரிஃப்ளெக்ஸ் ஆகுது அருமா சின்ன சிறு குடல்ல புண்ணு பெரு குடல்ல புண்ணு மலவாயில ஆசனவாயில புண்ணு வாயில புண்ணு தொண்டையில புண்ணு இப்படி ஏகப்பட்ட புண்ணு எண்டோஸ்கோப் பாட்டு எண்டோஸ்கோப் போட்டு பார்த்தேன்

இது மணத்தக்காளின்னு பேர் இதுக்கு பேர் மணத்தக்காளி ஆமா இது பாருங்க நிறைய பேர் பாத்துருப்பீங்க எங்க வேணாலும் முளைக்கும் இது பழகம் இருக்கு பாருங்க பழம் இருக்கு பாருங்க இந்த பழத்தை எடுத்து அப்படியே லேசாக நசுக்கி சாம்பல் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வெயில்ல காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து நடவு பண்ணா எங்க வேணாலும் இந்த குப்பையில எவ்வளவு முளைக்கும் இந்த பழம் சாப்பிடலாமாப்பா தாராளமா சாப்பிடலாம் சாப்பிட்டு காமிங்க பாருங்க ஓகே இந்த நல்லா கசப்பு இருக்காது இலையில மட்டும் கசப்பு இருக்கும் சரி வயிற்று புண்ணு எவ்வளவு இருந்தாலும் ஆத்திரம் ரெண்டாவது இந்த பழத்தை பிடுங்கி லேச உப்பு போட்டு மோரில் ஊற வச்சு இந்த காயை வெயிலில் நல்லா காஞ்சிட்டு அதுக்கப்புறம் வத்தலா பொறிச்சு சாப்பிடலாம் சாப்பாடுக்கு வத்தலாவும் சாப்பிடலாம் சுண்டவத்தல் சாப்பிடலாம் சாப்பிடலாம் இந்த கீரைய வந்து சமைச்சு சாப்பிட்லாம் இதுல யாருமே சொல்லாத இன்னொரு விஷயம் சொல்றேன் சொல்லுங்கப்பா நாய் கடின்னு இப்போ பெரிய பிரச்சனையா இருக்கு நாய் கடி ஆமா ஆஸ்பத்திரிக்கு போனா அந்த நாய் ஊசி இல்லைன்னு இப்போ அது இல்லாம சில நேரங்கள்ல இருக்கு ஆனா வெறி நாய் கடிக்கி வெறி நாய் கடிக்கி சாதா நாய் கூட இல்ல வெறி நாய் ஹம் வெறி குடிச்ச நாய் கடிச்சா அவனும் நாய் மாதிரியே குளச்சு தான் ஆமா இந்த இலச்சாற இலச்சாறு இல்ல இலையாவே அரைச்சு ஒரு இவ்வளவு வருஷம் எடுத்து தண்ணியில் கல இது பண்ணி வாயில் போட்டு தண்ணியை குடிச்சா ஒரு ஏழு நாளைக்கு தொடர்ந்து குடிச்சா வெடிநாய்க்கடியினுடைய விஷம் இறங்கிடும் வா சூப்பர் அப்பா அற்புதமான தகவல் சொல்லியிருக்கீங்க இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எமர்ஜென்சிக்கு நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம் அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு ஊசி மருந்து மாத்திரைகளை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க இப்போது அப்பா சொன்ன மாதிரி எந்த வகையான அல்சர் சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலையும் இது எப்படி சாப்பிடணும் சொல்றீங்கப்பா கீரை இப்ப பாசி பருப்பு அப்ப பச்சை தண்ணி குடிச்சாலும் வயிறு எல்லாம் ஏறிடுப்பா ஆமா அது பாசி பருப்பு தோரம் பருப்பு சேர்த்து இத மசியல் மாதிரி பண்ணி சாதத்தல போட்டு சுடு சாதத்துல போட்டு சாப்பிட்டாங்கனா கண்டிப்பா அல்சர் புண் கண்டிப்பா போயிடும் எவ்வளவு நாள் சாப்பிடணும்ப்பா ஐயோ என்ன போற வரைக்கும் சாப்பிட்டுமே என்ன கீரை தானா கீரை தானா இப்ப வந்து இப்ப இது முதல்ல காட்டுல தான் கிடைக்கும் ஆமா இப்ப இது வியாபாரம் பண்ணி மார்க்கெட்டுக்கு வருது சரிங்கப்பா 10 ரூபா எடுத்து ஒரு கட்டு குடுக்குறா ஆமாப்பா வாங்கி தாராளமா சாப்பிட வேண்டியதுதானா சரிங்கப்பா புரியுதுப்பா அப்ப இது சாப்பிடும்போது அல்சர் கம்ப்ளைன்ட் உள்ளவங்க வயிறு புண்ணு உள்ளவங்க என்ன மாதிரியான பத்தி முறைகளை கடைபிடிக்கணும் உதட்டல புண்ணு இருந்தாலும் சரி நாக்கில் புண்ணு இருந்தாலும் சரி தொண்டையில் புண்ணு இருந்தாலும் சரி குடலில் புண்ணு இருந்தாலும் சரி ஆசன வயலில் புண்ணு இருந்தாலும் சரி எந்த புண்ணு இருந்தாலும் ஆத்திரும் இது வந்து கீரையாகவும் சாப்பிட்டுக்கலாம் இல்லை இதை கட் பண்ணி நிலையில் காய வச்சு கஷாயம் போட்டு கஷாயமாகவும் குடிக்கலாம் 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 இப்போ இது குடிக்கும் போது என்ன மாதிரி பத்தி இருக்கணும் உங்களுக்கு தேவை வந்து அந்த நேரத்துக்கு தேவை வந்து புளிப்பு மட்டும் சேர்க்காம இருக்கணும் ஏன்னா அரிசர் புண்ணுக்கு வந்து புளிப்பு சாக்கிற புளிப்பு அது மோர மோரா இருந்தா கூட புளிப்பு தான் பாலா இருந்தாலும் புளிப்பு தான் இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா அரிசர் புண்ணு ஒரு காலம் போகாது போகாது மாதிரி குடிக்கூடாது எல்லாம் தேவையே கிடையாது எல்லாமே புண்ணாக்கும் இளநீ புண்ணாக்கும் ஏன்னா புளிக்குது இல்லை எல்லாமே வயிற்றுக்குள்ள போனோடனே புளிச்சிடும் ஒரு நிமிஷத்துல வாயில குடிக்கும் புளிக்காது உள்ளே போனோடனே புளிச்சிடும் ரொம்ப புளிச்சிடும் புளிப்பு தான் புண்ணாக்கும் ஓகே ஓகே நீங்கள் சாப்பிட வேண்டியது இந்த மாதிரி இருக்கிறத கடைசி கடைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா புண்ணை ஆத்தும் நேர்களே அதாவது அல்சர் இருக்குங்க புளிப்பான உணவுகள் மோர் அது மாதிரிலாம் ரொம்ப புளிக்கிறது எடுக்கக்கூடாதுன்றாரு எல்னி வெறி வைத்த குடிக்கக்கூடாதுன்றாரு இது மாதிரியான உணவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் தோற்பான உணவுகள் அதிகமாக எடுத்துகிட்டு கொஞ்சம் பத்தியமாக இருந்தீங்கன்னா எப்படிப்பட்ட புண்ணும் சரியாகன்றாரு இது மாதிரியான தவறை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலில் ஃபாலோ பண்ணுங்க மீண்டும் ஒரு அருமையான பதிவு சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கம் பா வணக்கம்